SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 26-4-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை திரையோதசி திதி காலை 8:28 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சதுர்த்தசி திதியானது நாளைய தினம் அதிகாலை 4:50 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அமாவாசை திதியானது வந்து விடுகிறது. நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை 6:26 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ரேவதி நட்சத்திரம் என்பது நாளைய தினம் அதிகாலை 3:38 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அஸ்வினி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. காலை 6:26 வரையில், அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரையில் இந்த நாளானது ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நாளைய தினம் அதிகாலை 3:38 வரையில், அதாவது ரேவதி நட்சத்திரம் என்பது இருக்கிற வரையில் மரணயோகம் கூடிய நாளாகவும், அதனைத் தொடர்ந்து அஸ்வினி நட்சத்திரம் வந்தவுடனேயே சித்தயோகம் கூடிய நாளாகவும் அமைந்து விடுகிறது. ஆக இந்த ஒரே நாளிலேயே சித்தயோகம், மரணயோகம், மறுபடியும் சித்தயோகம் ஆகியவற்றை பார்க்கிறோம். அதே மாதிரி பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வைத்ருதி அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில 8:39 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து விஷ்கம்பம் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. இது போக கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 8:28 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பத்ரை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே மாத சிவராத்திரி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. இது போக இன்னைக்கு அவமாக்கம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. தித்தியில பார்த்தாலும் இன்றைய தினமே ஒரு 3 திதியானது இணைகிறது. நட்சத்திரம் பார்த்தாலும் இன்னைக்கு ஒரு 3 நட்சத்திரமானது ஒன்றாக இணைகிறது. ஆக இந்த நாளினை அவமாக்கம் என்ற பெயரிலே கொடுத்திருப்பார்கள். இது போக இந்த நாளிலே பஞ்சாங்கத்திலே தினக்ஷயம் என்று கொடுத்திருப்பார்கள். க்ஷயம்னு சொன்னா குறைவு. இந்த நாளானது ஒரு குறைவான நாளாக பார்க்கப்படுகிறது. ஆக இந்த நாளிலே எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்ய துவக்காதீர்கள் அப்படிங்கிறது மிகவும் வலியுறுத்தி நம்முடைய பஞ்சாங்கத்திலே கொடுத்திருக்கிறார்கள். இது போக வாக்கிய பஞ்சாங்க கணக்கின்படி இன்றைய தினம் மாலை 4:20 ராகு கேது பெயர்ச்சி என்பதும் சம்பவிக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:53 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:19, சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 5 மணி அளவிற்கும், சந்திர உதயம் என்பது நாளைய தினம் அதிகாலை 5:12 சம்பவிக்கிறது.
பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4 மணி 20 நிமிடம் முதல் காலை 5 மணி 53 நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை 9 மணி முதல் பகல் 10 மணி 33 நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 1 மணி 39 நிமிடம் முதல் 3 மணி 13 நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 5 மணி 53 நிமிடம் முதல் 7 மணி 27 நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1 மணி 33 நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் காலை 9 மணி 12 நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.